Hi students, welcome to Chennai I A S Academy. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சென்னை ஐஏஎஸ் அகாடமியும் மற்றும் முப்படை பயிற்சி மையம் ரெண்டுமே சேர்ந்து இணைந்து வழங்கக்கூடிய ஒரு போட்டித் தேர்விற்கான ஒரு விழிப்புணர்வு ஒரு முகாம் தான். ஓகே, என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இலக்கை தொடு அப்படிங்கிற ஒரு டைட்டில். ஓகே, என்ன இலக்கை தொடு அப்படின்னா, நமக்கு சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ இலக்குகள் இருக்கும். ஓகேங்களா, சின்ன வயசுல நம்ம வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒவ்வொரு கிளாஸ்லையும் போகும்போது டீச்சர்ஸ் எழுப்பி உங்களோட நேம் என்ன, உங்க அப்பா நேம் என்ன, அப்பா என்ன பண்றாங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்ன ஆக போறீங்க. ஓகே, ஒரு ஒவ்வொருத்தவங்க ஒரு இலக்கு சொல்லுவோம். ஓகேங்களா, அப்படியே ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் டுவெல்த் டூ செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அப்படியே ஃபிஃப்த் வரும்போது நம்மளுடைய இலக்கு மாறும். ஓகேங்களா, ஃபிஃப்த்ல இருந்து அதுக்கப்புறம் டென்த்து டுவெல்த் வரும்போது நம்மளுடைய இலக்கு மாறும். காலேஜ் வரும்போது இலக்கு மாறும். இப்போ காலேஜ் முடிச்சுட்டு நம்ம என்ன இலக்கு இருக்கிறோமோ அந்த இலக்குக்காக தான் இந்த ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. அதுதான் நம்ம என்ன இலக்கு வச்சிருக்கிறோமோ அதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து தொடரணும். அதை அச்சீவ் பண்ணியே ஆகணும். அதுக்காக இந்த ஒரு போட்டி விழிப்புணர்வு போட்டி விழிப்புணர்வு ஒரு பயிற்சி இது மாதிரி நம்ம நடத்துறோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, யார் வந்து சீஃப் கெஸ்டா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சர் என்று சொல்ல ஸ்பீச் என்று சொல்லக்கூடிய என்ன யார் அப்படி யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா, நிறைய ஒரு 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 சொற்பொழிவாளரும் கூட, ஓகேங்களா, நிறைய டிவி சேனல்களில் பேட்டிகள் இருக்கும் திரு கலியமூர்த்தி அவர்கள், ரிட்டையர்டு எஸ்பி. ஓகேங்களா, என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இந்த ஒரு விழிப்புணர்வு முகாம்ல என்ன அப்படி பண்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு போட்டித் தேர்வை எப்படி அணுகணும், ஒரு நேர மேலாண்மைனா என்ன, ஓகேவா, உங்களுக்கு ஒரு ஒரு நம்ம நினைச்ச விஷயத்தை எப்படி நம்ம சக்சஸ் பண்ணணும். ஓகேங்களா, அது போக ஆல்ரெடி படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த ப்ரோக்ராம்ல நீங்க தாராளமாக கலந்துக்கலாம். ஓகேங்களா, படிப்போம், ஒரு சில விஷய காரணமாக திடீர்னு டிமோட்டிவேட் ஆகும். ஓகே, இந்த ஒரு வாரத்துல வந்து group four sorry group one இருக்குது, அடுத்து இன்னொரு ரெண்டு வாரம் கழிச்சு பிசி தேர்வு இருக்குது. ஓகே, இந்த மாதிரி எழுத போகும் மாணவர்களுக்கு மேபி கொஞ்சம் அந்த இந்த டைம்ல டிமோட்டிவேட்டா இருக்கும், கொஞ்சம் அப்படியே லோவா இருக்கும். ஓகே, இவருடைய ஸ்பீச் கேட்கும்போது நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு புத்துணர்வாகவும் ஒரு மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். ஓகே, இப்போ எங்க வச்சு நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சங்கமம் மண்டபம் வேலூர். ஓகேங்களா, இடம் சங்கமம் மண்டபம் வேலூர். இது அந்த ஊரிஸ் காலேஜ் ஆபீசர் லைன்ல இருக்குது. நாள் பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை பன்னெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நேரம் ஒன்பது முப்பதுல இருந்து ஒரு மணி வரைக்கும். ஓகேங்களா, கண்டிப்பா எல்லாருமே கலந்துக்கிடலாம். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் வித் பேரண்ட்ஸ் எல்லாருமே வரலாம். ஓகேங்களா, இது வந்து எப்படி எப்படி தான் தேர்வு நம்ம அணுகணும், என்னென்ன தேர்வு, நிறைய பேருக்கு இன்னமும் என்ன தேர்வு இருக்குன்னே தெரியாது. ஓகே, நமக்கு தெரிஞ்சதை தான் group two group four group two group four இந்த ரெண்டு தேர்வு தான். அப்போ இதை மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கூடாது, நிறைய தேர்வுகள் இருக்குது, வாய்ப்புகள் நிறைய கொட்டி இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க, இதுதான் உங்களுடைய இந்த ஃபங்க்ஷன் நம்ம பேச போறோம். ஓகே, கண்டிப்பா எல்லாரும் கலந்துக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. ஓகே, முன்பதிவு வர வரணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டடீஸ், அப்புறம் வந்து நீங்க வந்து வரதை வந்து உங்க நேம் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, thank you.